நீ டைவர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணிருக்க இல்ல, அது போட்டதாவே இருக்கட்டும். சரி, உன் அட்வொகேட் கிட்ட பேசினியா? அவர் என்ன சொன்னாரு?
அவரு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண சொல்றாரு. அப்பதான் கோர்ட்ல நம்ம சொல்ல முடியும்னு சொல்றாரு. எதுவா இருந்தாலும் நாம தான் ஃபேஸ் பண்ணணும்.
இன்னைக்கு நான் உனக்காக தான் பேசாம அமைதியா வந்தேன் ராதிகா. அந்த ஆள் பாட்டுக்கு வெளியில நின்று கத்திக்கிட்டு இருக்காரு. பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் பாத்திர போறாங்களேன்னு தான் நான் அமைதியா வந்தேன். இல்லனா.
வேண்டாம் கோபி, நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க. என்னால நீங்க கஷ்டப்பட வேண்டாம். இது என்னோட பிரச்சனை, அதை நான் பாத்துக்கிறேன்.
என்ன ராதிகா பேசுற? நீ கஷ்டப்பட்டா நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா?
விடுங்க கோபி, என்னால யாரு கஷ்டப்படுறதும் எனக்கு பிடிக்காது. நீங்க இங்க வர வேண்டாம் கோபி.
ஏய், என்ன பேசுற? நான் எப்படி உன்னை பார்க்காம அங்க வராம இருக்க முடியும்?
நான் வைக்கிறேன் கோபி, சாரி.
ராதிகா, ஹலோ.
ஜெனி, தூங்கலாமா? என்ன ஜெனி,
ஒன்னும் இல்ல செழியா,
என்ன யோசிக்கிற நீ?
மம்மிய பார்க்கணும் போல இருக்கு.
சரி, வீடியோ கால் பண்ணு.
இப்பதான் பேசினேன்.
நேர்ல போய் பார்க்கணுமா?
கிறிஸ்மஸ்க்கு போக தானே போறோம்.
ஹோம் சிக்கா?
ஆண்டிய தேவையில்லாம நான் தப்பா நினைச்சிட்டனோ?
அது பரவாயில்ல. ஆனா அதை நம்பிட்டு போய் நான் அம்மா கிட்ட கேட்டேன் பாரு, அது என்னோட தப்பு.
ஆண்டி பாவம்ல, ரொம்ப பொறுமையா பேசினாங்க.
அம்மா எப்பவுமே அப்படிதான்.
இப்ப சொல்லு, அம்மா அப்படி திட்டினாங்கன்னு சொன்னப்ப என்கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம்ல, ஏன் உடனே போய் கேட்க போன?
எல்லாரும் உன்னை திட்டுறாங்கன்னு டக்குன்னு கோவம் வந்துருச்சு.
செழியா, எனக்கு இந்த வீட்ல எப்படி நடந்துக்கணும்னு தெரியவே இல்ல. எனக்கு இது எல்லாமே புதுசா இருக்கு. எல்லார் கூடவும் இருக்கிறது நல்லாதான் இருக்கு, ஆனா பயமா இருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதா இருக்கு. எதுவும் தப்பாயிடக்கூடாதுன்னு ரொம்ப பயமா இருக்கு.
அதெல்லாம் சரியாயிடும், நீ கவலையே படாத.
என்னால தேவையில்லாம உனக்கும் ஆண்டிக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுச்சுல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா அதெல்லாம் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. சரி, நீ சொல்லு, உங்க அம்மா என்ன சொன்னாங்க?
கிறிஸ்மஸ்க்கு எப்பவும் நான் தான் குடில் செட் பண்ணுவேன், உனக்கு தான் தெரியுமே. நான் இல்லாம அம்மா அப்பாக்கு கிறிஸ்மஸ் மூடே இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன ரொம்ப மிஸ் பண்றதா சொன்னாங்க.
கிறிஸ்மஸ்க்கு வேற என்ன செய்வீங்க?
வேற என்ன செய்வோம், சர்ச்சுக்கு போவோம், கேக்லாம் பண்ணுவோம், எல்லாத்துக்கும் கேக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுப்போம், நான்வெஜ் எல்லாம் செம்மையா இருக்கும்.
ஹேய், சாப்பிட்றத கேட்கல, குடில் வைப்போன்னு சொன்னல, அது மாதிரி வேற என்னெல்லாம் செய்வீங்க?
ஆமா, ஸ்டார்ஸ் கட்டுவோம், லைட்ஸ் எல்லாம் செட் பண்ணுவோம், சாண்டாஸ் எல்லாம் வருவாங்க.
ஆனா இந்த வருஷம் நீ எல்லாத்தையும் மிஸ் பண்ணுவல்ல.
பரவாயில்ல செழியா, நீ இருக்கல்ல.
எனக்காக நீ நிறைய சாக்ரிஃபைஸ் பண்றல்ல. நான் பாரு, எங்க வீட்டில் அப்படியே ஜாலியா இருக்கேன். நீ என்னடானா இங்க வந்து எனக்காக திட்டு வாங்கி இவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி.
பரவாயில்ல செழியா.
நீ வேணா பாரு, கிறிஸ்மஸ்க்கு உனக்கு பெரிய சர்ப்ரைஸ் தருவேன்.
ஆ, என்ன தர போற?
தருவேன் பாரேன்.
ம்
சரி, தூங்கலாமா? நான் வந்துடுறேன்.
ம்.
அம்மா, இங்க என்னம்மா பண்ற? அம்மா அழறியா?
ஒன்னும் இல்லடா,
நான் தான் பார்த்தேனே, நீ அழுதுட்டு இருக்க. என்னாச்சுமா?
ஒன்னும் இல்லடா.
மா என்னன்னு சொல்லுமா, ஏன் அழற?
எதுன்னு சொல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்குடா. எல்லாத்துக்கும் திட்டினா நான் என்ன பண்றது சொல்லு?
யார் உன்னை இப்ப திட்டினது? பாட்டியா?
பாட்டி இல்ல, உங்க அப்பா
ஏன் அவருக்கு என்னவா?
எதுக்கு எடுத்தாலும் திட்டிட்டே இருக்காருடா. என்ன அவருக்கு பிடிக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இன்னைக்கு அவர் சாப்பிடலன்னு சாப்பாடு எடுத்துட்டு போனா அதுக்கும் திட்டுறாரு. என்ன வெளியில போன்னு சொல்றாரு.
ரொம்ப அவமானமா இருக்குடா.
அம்மா, அவர் சாப்பிட்டா சாப்பிட்றாரு, இல்லைன்னா விட வேண்டிதானே. நீ எதுக்குமா சாப்பாடு எடுத்துட்டு போன?
பசியோட இருப்பாருன்னு தான் எடுத்துட்டு போனேன்.
நீ இப்படி தாங்கிறதுனால தாம்மா அவர் ஓவரா பண்றாரு.
எல்லாரும் சாப்பிட்டோம்டா, அவரை மட்டும் எப்படி பசியோட விட முடியும் சொல்லு? அவர்தான் புரிஞ்சுக்கல. நான் அப்படி விட முடியுமா சொல்லு? சரி, நான் தான் கொண்டு போயிட்டேன், வேண்டாம் எனக்கு பசிக்கல அப்படின்னு ஏதாவது சொல்லிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு என்ன கட்டினதுனாலதான் அவர் வாழ்க்கையே போச்சாம். உன் தகுதியை யோசிச்சிருக்கியா? நீ வெட்டியா இருக்க, இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணல, உன்னால ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு எப்ப பாரு இதையே சொல்லிட்டு இருக்காருடா.
அம்மா,
அன்னிக்கும் இப்படிதான் பண்ணாரு. உன் பாட்டி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்ல போன, அதுக்கும் திட்டினாரு. நான் அப்படி ஒண்ணுமே சொல்லலடா. அவங்கள இங்க கூட்டிட்டு வரணும், பணம் தாங்கன்னு எதுவுமே கேட்கலடா. என்னோட கஷ்டத்தை இந்த வீட்ல நான் யார்கிட்ட சொல்ல முடியும் சொல்லு? அவரோட அப்பா அம்மாவை நான் நல்லா பாத்துக்கிறேன் இல்லடா. என் அம்மா இப்படி கஷ்டப்படுறாங்கன்னு நான் சொல்ல கூட கூடாதா? நான் எதுவுமே சொல்லக்கூடாது, நான் எதுவுமே சொல்லக்கூடாது. இனியா பத்தி சொல்ல போனா பிள்ளைங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ற, உன்னை பத்தி ஏதாவது சொல்ல போனா அவனை பத்தி பேசவே பேசாத. செழியன் கல்யாணத்தை பத்தி பேச போனா ஏன் எப்ப பாரு நொய்யி நொய்யி நொய்யுங்கிற. ஒவ்வொரு வீட்ல பொம்பளைங்க புருஷனுக்கு எப்படிலாம் ஹெல்ப் பண்றாங்க, நீ ஏன் இப்படி இருக்க, ஏன் இப்படி இருக்க, ஏன் இப்படி இருக்க, அப்படி இப்படின்னு எப்ப பாரு திட்டிக்கிட்டே இருக்காரு. என்ன அவருக்கு பிடிக்கலடா. பிடிக்கலன்னா நான் என்ன பண்றது சொல்லு?
இதுக்கு தாம்மா நான் உன்கிட்ட சொல்றேன், நீ மட்டும் ஓன்னு சொல்லு, நான் இப்பவே உனக்கு டைவர்ஸ் வாங்கி தரேன். இந்த ஆள் கூட எல்லாம் எப்படிமா இருக்க?
டேய், ஆளு பாரு, அவரு உன் அப்பாடா. மரியாதை இல்லாம அப்படிலாம் பேசாத.
ஆ, பெரிய அப்பா. அப்பா நான் எப்படி அம்மா பண்ணுவாங்க? ரொம்ப ஓவரா பண்றாருமா. எனக்கு செம்ம கடுப்பா அது சொல்லிட்டேன். அவர் ஏதோ பெரிய அறிவாளி மாதிரியும் பெருசா சாதிச்சிட்ட மாதிரி எல்லாரையும் சொல்றாரு.
இல்லடா, உனக்கு தெரியாது.
கல்யாணமான நாள்ல இருந்தே என்ன அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நான் படிக்கலல்ல, நான் வேலைக்கு போலல்ல. சரி, எனக்கு தெரிஞ்ச வேலையை நான் செய்யறேன்னு சொன்னப்போ எங்க அப்பா அம்மாவெல்லாம் யாரு கவனிக்கிறது, புள்ளைங்களெல்லாம் யாரு கவனிக்கிறதுன்னு கேட்டாரு. அதனால தானே நான் வீட்ல இருந்தேன். எனக்கு என்ன, ஏதாவது ஒரு வேலைக்கு போக தெரியாதா? அவரு மாதிரி நான் MBA படிக்கல. ஆனா நான் படிச்ச படிப்புக்கோ இல்ல எனக்கு தெரிஞ்ச வேலைய நான் செய்ய முடியும்ல. அப்படி எதுவுமே என்ன செய்ய விடல. இப்போ எல்லாத்துக்குமே திட்டிக்கிட்டே இருக்காரு.
இதுக்கு தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ அவரை டைவர்ஸ் பண்ணிடுமா, நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன்.
டேய், உன்கிட்ட இதுக்குதான் எதுவுமே சொல்லவே கூடாது. ஏதாவது சொல்லலான்னு வந்தா இந்த மாதிரி லூசுத்தனமா ஏதாவது பேசிக்கிட்டே இருக்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா டைவர்ஸ் பண்ணிட்டு நான் எங்கடா போவேன்? என்ன மட்டும் பார்த்தா போதுமா? நான் உங்களெல்லாம் பார்க்க வேண்டாமா? போடா, திரும்ப திரும்ப இப்படியே பேசிட்டு இருக்க. ஏதாவது பண்ணணும் எழிலு, ஏதாவது பண்ணணும். நான் சும்மா இருக்க கூடாது. என்கிட்ட பணம் இல்லல்ல, நான் சம்பாதிக்கல, என்னால வீட்டு செலவுக்கு அவருக்கு உதவ முடியல. அதானே அவர் பிரச்சனை.
ஏன் வீட்டு வேலையில ஃபுல்லா அவர் உனக்கு உதவுறாராமா?
அதெல்லாம் அவர் வேலையாவே நினைக்கலடா. இப்படியே கேட்டுக்கிட்டே இருக்க முடியல எழில். தெரியலடா, வயசாகிறதுனாலயா இல்ல வருஷ கணக்கா நான் இதையே கேட்டுட்டு இருக்கிறதுனாலயான்னு தெரியல. எனக்கு என்னன்னு தெரியல. ஆனா ஏதாவது செய்யணும்டா. அன்னைக்கு நீ கூட சொன்னல்ல, அந்த போலீஸ் பொண்ணு மசாலாலாம் வித்துச்சுன்னு. அதே மாதிரி மசாலா பிசினஸ் பண்ணணும்னு தோணுது. நான் விளையாட்டுக்கு சொல்லலடா. 2 தடவை சமைச்சதுல பணம் கிடைச்ச உடனே எனக்கு மனசுல எவ்வளவு நம்பிக்கை வந்துச்சு தெரியுமா? நாமளும் ஏதோ பண்றோம்னு தோணுச்சு. அதனாலதான் சொல்றேன், எப்படியாவது மசாலா கம்பெனி ஆரம்பிச்சிடணும்டா. கம்பெனின்னு இல்ல, ஏதாவது ஒண்ணு பண்ணணும். அதுல 4 காசு வராதாடா? ஒரு கரண்ட் பில்ல கட்ட முடியாதாடா என்னால? இந்த வீட்ல யாராவது ஏதாவது கேட்டா வாங்கி கொடுத்துட மாட்டேனா? என்கிட்ட பணம் இல்லாததுனால பாட்டி கஷ்டப்படுறாங்கன்னு இவர்கிட்ட போய் நின்னு. இப்போ நான் சம்பாதிச்சேன்னா என்னால தைரியமா எங்க அம்மாவுக்கு உதவி செய்ய முடியும்ல? எதுக்குடா இவரு முன்னாடி போய் நின்னுக்கிட்டு ஏன் கதைய சொல்லிக்கிட்டு நிக்கணும்? ஏதாவது பண்ணணும்டா, ஏதாவது பண்ணணும், ஏதாவது பண்ணணும்டா, ஏதாவது பண்ணணும்.
அம்மா, நீ அவரை விடுமா. நீ சொல்ற பாயிண்ட் தான் கரெக்ட். உனக்கு சந்தோஷம் தருதுன்னா நீ அந்த தொழில் ஆரம்பி. நான் அன்னைக்கே சொன்னேன்ல, நான் உன் கூட இருப்பேம்மா. நீ என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு.
மசாலா பொடியெல்லாம் ரெடி பண்ணணும். அதுக்கு கொஞ்சம் பொருள் எல்லாம் வாங்கணும். அதெல்லாம் நான் வாங்கிக்குவேன். அதெல்லாம் பேக் பண்றதுக்கு ஒரு சின்ன சின்ன டப்பா இல்ல, அது வேணும். அன்னைக்கு கூட நீ கொண்டு வந்திருந்தல்ல, அந்த மாதிரி டப்பா வேணும்டா. அது எங்க வாங்கணும்னு மட்டும் சொல்லு, நான் வாங்கிக்கிறேன்.
அதெல்லாம் நான் வாங்கி கொடுத்துட்றேம்மா. என்ன சைஸ்ல எத்தனை வேணும்னு மட்டும் சொல்லு, நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
ம். அப்புறம் அதுக்கு மேல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டணும்டா. அந்த ஸ்டிக்கர்ல நம்ம அட்ரஸ், ஃபோன் நம்பரு எல்லாமே போடணும்.
அம்மா, அதுக்கு முன்னாடி பேர் வைக்கணுமா? பாக்யா ஃபுட்ஸ்ன்னு வச்சிரு, சூப்பரா இருக்கும்ல.
என் பேரெல்லாம் வேணாண்டா. வேற ஏதாவது பேர் வைக்கலாம்.
ம் அம்மா, நீ தானே ஆரம்பிக்கிற, உன் பேரை வைக்கலாம்.
இல்லடா, வேற பேரே வைக்கலாம். அம்மா ஏதாவது பண்ணணும்னு தோணுதுடா. என்னை வேற யாரும் பாராட்ட வேண்டாம்டா. நீ ஏதோ செஞ்சிருக்கன்னு சொல்லக்கூட வேண்டாம். எனக்கு சிலையும் வைக்க வேண்டாம். அவமானப்படுத்தாம இருந்தா போதும். அவமானப்பட்டு அவமானப்பட்டு என்னால முடியலடா. எவ்வளவுதான் சிரிக்கிற மாதிரி நடிச்சாலும் ரொம்ப வருத்தமா இருக்குடா. அப்படியே உள்ளுக்குள்ள கொமஞ்சுக்கிட்டே இருக்கு.
அம்மா, அவரை விடுமா. அவர் எப்பவுமே இப்படிதான் ஏதாவது பேசிட்டே இருப்பாரு. அவர் பேசுறதுக்கெல்லாம் நீ வருத்தப்படாதம்மா. உன் வருத்தம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஆரம்பிக்கலாமா? டப்பா, லேபிள், பேரு எல்லாமே நான் பாத்துக்கிறேன்.
உனக்கு ஃபுல் சப்போர்ட் நான் பண்ணுவேன். நீ தூங்குமா,
தூக்கம்லாம் வரலடா.
இங்கே படுமா,
இங்கே வா.
படுமா, வா உட்காரு. அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் உனக்கு இருக்கேன். எல்லாமே நான் ஒரு படம் பண்ற வரைக்கும் தான்மா உனக்கு கஷ்டம். நான் மட்டும் ஒரு படம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயேன், உன்னை ராணி மாதிரி வச்சு காப்பாத்துவேம்மா. நீ ஒரு வேலையுமே செய்ய வேணாம். நீ வீட்டில் எங்க கூட சந்தோஷமா இருந்தா மட்டும் போதும். உனக்கு என்னென்னலாம் ஆசை இருக்கோ அது எல்லாத்தையும் நான் நிறைவேற்றி தருவேம்மா. நீ தான் நல்லா பாடுவியே, பாடு, டான்ஸ் ஆடு, சந்தோஷமா இருமா. எங்கேயாவது கிளம்பி போகணுமா போயிட்டு வா. வேலை செய்ய தோணலையா செய்யாத. நீ சும்மா ஜாலியா இருமா. நீ எங்களுக்காக இருந்ததெல்லாம் போதும்மா. எப்பவும் சந்தோஷமா இருமா. அப்பா பண்ணதெல்லாம் உனக்கு மறந்தே போயிடும் பாரேன். அம்மா அழாதம்மா.
ஒன்னும் இல்லடா. நீ ஒருத்தனாவது என்கிட்ட இப்படிலாம் பேசுறது சந்தோஷமா இருக்கு.
சரிம்மா நீ படு, டைம் ஆகுதுல்ல, காலையில எந்திரிக்கணும். படு படுமா, நீ படு.
நீயும் படுறா.
நான் படுத்துக்கிறேம்மா, நீ படு, தூங்குமா.
மாமா எடுத்துக்கோங்க.
ஆ குடுமா.
பாக்கியா, ராத்திரி இங்கே தூங்கிட்டியா?
ஆமா அத்த.
ஆமா, உங்க பையன் எங்க அம்மாவை திட்டிட்டாரு.
என்னது திட்டினானா?
ஆமா தாத்தா.
டேய், சும்மா இருக்க மாட்டே நீ.
ஏம்மா என்ன பிரச்சனை, எதுக்கு திட்டினா?
இவ ஏதாவது பண்ணியிருப்பா, அதனால திட்டியிருப்பான்.
எங்க அம்மா ஒன்னும் பண்ணல. அவர் சாப்பிடலையேன்னு சொல்லி சாப்பிடறதுக்காக எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கு ஏன் அவர் அப்படி திட்டுறாரு?
டேய், அவன் தான் சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டு போனான்ல, அவன் எங்கேயாவது வெளியில சாப்பிட்டிருப்பான். அது தெரியாம இவ ஏன் கொண்டு போய் கொடுக்கணும்?
ஏண்டி சாப்பாடு எடுத்துட்டு போனதுக்காக ஒருத்தன் திட்டுவானா? ஏம்மா ரொம்ப திட்டினானா?
எனக்கு இதெல்லாம் பழக்கம் தானே மாமா.
புருஷன் பொண்டாட்டின்னா அப்படி இப்படின்னு தான் திட்டிக்குவாங்க, கோச்சுக்குவாங்க, அப்புறம் பேசிக்குவாங்க. இதெல்லாம் ஒரு விஷயம்னு நீ போய் எழில்கிட்ட சொன்னியா?
பாட்டி, புருஷன் பொண்டாட்டிங்கன்னா திட்டி சண்டை போடுவாங்க தான். அதுக்காக இப்படி அவமானப்படுத்த மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் எங்க அம்மாவை குத்த சொல்வாரா? நீங்க உங்க பையனுக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க வேண்டியதானே?
டேய்,
எங்க அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு எங்க அம்மாவை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்னடா நீ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு சும்மா இருக்க முடியாதா?
டேய், உன் அப்பாவுக்கு இவளை கல்யாணம் பண்ணி வச்ச கதையெல்லாம் நீ ஏன்டா பேசுற? உன் வேலையை பாருடா, என்ன பேசணும்னு விவஸ்தை இல்ல.
மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
என்ன கோபி, அதுக்குள்ள கிளம்பிட்டியா?
ஆமாம்மா, கொஞ்சம் வேலை இருக்கு,
ஆபீஸ்க்கா? இப்பவே வா.
என்னைக்குமே 8:30 9 மணிக்கு தான் ஆபீஸ்க்கு கிளம்புவ. இன்னைக்கு என்ன இவ்ளோ சீக்கிரம்?
ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
ஏண்டா பாக்கியாவும் அதுதானே கேட்டா? உங்கள் அம்மாவுக்கு பதில் சொல்கிற, அவளுக்கு பதில் சொல்ல மாட்டேக்க? இப்போ எதுக்கு அவளை முறைச்சிட்டு இருக்க?
நீங்க காஃபி கூட குடிக்கல, நான் காஃபி எடுத்துட்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அம்மா, நான் வரேன்.
சரிப்பா.
நில்லுங்கப்பா, ஒரு நிமிஷம்.
டேய். ஆஹா.
நீ சும்மா இருமா.